இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு, தகுதி தேர்வு, டிஆர்பி இப்போ எக்ஸாம் வைக்கிறதுக்கும் இதை படிக்கலாம். தமிழ், இங்கிலீஷு எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். அர இது இப்போ வந்து தமிழில் அரசு நிர்வாகம் செய்யுள் உரைநடை துணைப்பாடம் இரநூத்தி ஒன்று முதல் முந்நூறு வரை கொஸ்டின் போட்டிருக்கேன். நூறு ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் ஏற்கனவே இரநூறு வரைக்கும் போட்டுட்டு கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வினா விடைகள் வந்து மற்ற குரூப் ஃபோருக்கும் யூஸ் ஆகும். வேளாண்மை செழிக்கவும் அரசு நிர்வாகம் செய்யுள் உரைநடை துணைப்பாடங்களை பற்றி இதில் பார்க்குறோம். ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக போடுறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் டேஷ் திங்களில் நடத்தப்படும் பொன் ஏர் பூட்டுதல் பண்பாட்டின் மகுடம் ஆகும். சித்திரை. முதல் மழை விழுந்தும் மேல் மண்டபதமாகி விட்டது, மேல் மண் பதமாகி விட்டது.
அதே மாதிரி தான் எங்க ரெண்டு பேருக்கும் நல்லா அமைச்சாங்க. டைம் ஆகும்ல, அப்போ குட் நியூஸ்க்கும் டைம் ஆகும்ல.
வெள்ளி முளைக்கிறது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகி செல் முன்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூலின் பெயர் ஏர் புதிதா. ஏர் புதிதா. ராஜகோபாலன் பிறந்த ஊர் கும்பகோணம். கூப்பா ராஜகோபாலன் பிறந்த ஊர் கும்பகோணம்.
எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டேன். லீக்கேஜ்ல இருந்து இதை எப்படி பிளாக் பண்ணுவேன்?
கும்பகோணம். அடுத்தது ராஜகோபாலன் உறுதிக்கூற்று காரணம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு உறுதிக்கூற்று சொல்கிறாங்க, காரணம் சொல்கிறாங்க. அது நம்ம படித்து பார்த்து தான் போடணும். உ கா இரண்டும் சரி. அடுத்தது கவலை இல்லை கிழக்கு வெளுக்குது, பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம். கொழுவை. இப்பாடலின் ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் பெற்ற மன்னர் இரண்டாம் ராஜராஜ சோழன். டேஷ் பகுதியில் இலக்கிய நயம் நாட்டின் வளத்தையும் ஆட்சி சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. மெய்கீர்த்தி. மெய்கீர்த்தி.
முதலாம் ராஜராஜன் காலந்தொட்டு மெய்கீர்த்திகள் டேஷில் வடிக்கப்பட்டன. கல் கல்லில் வடிக்கப்பட்டன. டேஷ் காலந்தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டன. முதலாம் ராஜராஜன். கன்னம் பொருள் கூறுக. நறுமண பொடி. கன்னம் கன்னம் சுண்ணம் சுண்ணம் பொருள் கூறுக. நறுமண பொடி. ஓசுனர் ஓசுனர் பொருள் கூறுக. எண்ணெய் விற்பவர். தூசு பொருள் கூறுக. பட்டு. தூசு பட்டு. காருகர் பொருள் கூறுக. நெய்பவர். காருகர் மீன்ஸ் நெய்பவர். காருகர் நெய்பவர். தூசு பட்டு. ஓசுனர் எண்ணெய் விற்பவர். சுண்ணம் நறுமணப்பொடி. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் காண்டங்கள் மூன்று. சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? சிலப்பதிகாரத்தின் காண்டங்கள் மூன்று. சிலப்பதிகாரத்தில் எத்தனை காதைகள் உள்ளன? முப்பது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காப்பியம் என அழைக்கப்படுகிறது. இரட்டை காப்பியம். இரட்டை காப்பியம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார். உரைப்பாட்டு என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை மடை. உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் உறையூர் மற்றும் திருவரங்கம் வழியாக டேஷ் என்னும் இடத்தை அடைந்தனர். கொடும்பாளூர். கொடும்பாளூர். பயில் தொழில் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினைத்தொகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நோபல் பரிசுக்கு இணையான மகசேசே விருது பெற்றவர் எம் எஸ் சுப்புலட்சுமி. மகசேசே விருது பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நோபல் பரிசு பெற்றவர் எம் எஸ் சுப்புலட்சுமி. காந்தியடிகளை தில்லியில் சந்தித்த போது ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலை பாடியவர் எம் எஸ் சுப்புலட்சுமி. குறையொன்றும் இல்லை.
குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றுமில்லை கோவிந்தா என்ற பாடலை பாடியவர் M S Subbulakshmi. M S சுப்புலட்சுமியின் தாயார் கலைஞராக இருந்தார். வீணை வீணை கலைஞராக எம் எஸ் சுப்புலட்சுமியின் தாயார் வீணை கலைஞராக இருந்தார். இந்தியாவின் மிக உயரிய விருதான இந்திய மாமணி விருதினை பெற்ற பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி. மிக உயரிய விருதான இந்திய மாமணி விருது. நாட்டியம் ஆடுவதும் கீழ்மையானது என்ற எண்ணம் இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் பரவலாக இருந்து வந்த நிலையை மாற்றியவர் பாலசரஸ்வதி. மாற்றியவர் பாலசரஸ்வதி. பாலசரஸ்வதி டேஷ் வயதில் நாட்டியம் அரங்கேற்றத்திற்காக மேடை ஏறினார். ஏழு வயதில் பரதநாட்டியம் அரங்கேற்றத்திற்காக மேடை ஏறினார். பரதநாட்டிய கலையை முறையாக அணுகினால் ஆன்மீக பட்டறிவை நட நட நடனத்தால் வழங்க முடியும் என்று கூறியவர் பாலசரஸ்வதி. இந்திய அரசின் தாமரை செல்வ செல்வனி விருதினை நடனத்திற்காக பெற்றவர் பாலசரஸ்வதி. வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினத்தை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். ராஜம் கிருஷ்ணன் இயற்றிய புதினங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் தவறான ஒன்றை தேர்வு செய்க. இருண்ட வீடு. இருண்ட வீடு. ஃபோர் மட்டும் நான்கு மட்டும் சரி. உறுதிக்கூற்று. காரணம். உ கா இரண்டும் சரி. உறுதிக்கூற்று. கல்லூரி பருவத்திலேயே காந்திய சிந்தனையை ஈர்க்கப்பட்டு அவரது சர்வோதய இயக்கத்தில் களப்பணி ஆற்றியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழுபவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்று கூறியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன்.
சின்னப்பிள்ளை எந்த மாவட்டத்தைச் சார்ந்தவர்? மதுரை. சின்னப்பிள்ளை அவர்களுக்கு பெண் ஆற்றல் விருதினை வழங்கி கௌரவித்த பிரதம மந்திரி யார்? சந்திரசேகர்.
கல்யாணம் ஆனாலும் எப்பவும் நம்ம கூட தான் இருப்பான். நீ எனக்கு புள்ள மாதிரி.
இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு
அவனுக்கு சின்ன ஒரு கல்யாணம் நடத்தணும், அதையும் நானே முன்னால நின்னு நடத்தணும்.
தமிழர் பங்கு என்ற நூலின் ஆசிரியர் மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவத்தில்
மலமா, மலமா, என்ன யோ, என்ன பார்த்து சும்மா இருக்கீங்க?
தமிழர் பங்கு என்ற நூலின் ஆசிரியர் மாசு அண்ணாமலை.
ஆட்டோ கூப்பிடுறாங்க, பணம் எடுத்து வீட்டுக்கு போகணும்.
இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்து வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்காக சிறப்பு பயிற்சி அளி பயிற்சிக்காக சென்றவர் சென்றனர் நாற்பத்தைந்து வீரர்கள்.
ஊருக்கெல்லாம் நான் பால் ஊத்துனா தங்கச்சியா எனக்கு பால் ஊத்த போறது நீயாதான்ப்பா இருக்கணும்.
இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் தில்லான். தில்லான். தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியவர் நேதாஜி. தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழக வீரனாக தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியவர் நேதாஜி. இந்திய தேசிய இராணுவத்தில் யாருடைய பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது? ஜான்சி ராணி.
மாபெரும் நிகழ்ச்சிக்கு தேசிய அளவுக்கு வராங்க. படிப்பு யாரும் போட்டியில வரப்போறாரு. அந்த போட்டியில
தமிழ் மக்கள் துணையுடன் போராடிய நேதாஜியை கண்டு கோபம் கொண்ட ஆங்கில பிரதமர் சர்ச்சில்.
அவங்க கலந்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டின்னு கூப்பிடுற இடத்துல எங்க ஆட்கள் காலை போடாதீங்க. நீ சும்மா இரு. உனக்கு ஒண்ணும் தெரியாது. இவன் உன் தம்பிகிட்ட போய் அசிங்கமான வேலையை பார்க்க நம்பிக்கையே நான் அம்மா
உறுதிக்கூற்று காரணம்.
கேட்டை விட்டு நான் யாரும் கேட்க மாட்டேன். நீ கேட்டேன்
கூற்று சரி, காரணம் சரி. விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான் என்று கூறியவர் நேதாஜி.
இந்த டிவி என்னடா உனக்கு யாரும் என் பொண்டாட்டி ஏன் தலையில இருந்து கால் வரைக்கும் இந்த மாட்டிக்கிட்டு
இந்திய தேசிய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆம் ஆண்டு மார்ச் பதினெட்டு அன்று ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்குள் மணிப்பூர் பகுதியில் டேஷ் என்ற இடத்தில் மூவண்ண கொடியை ஏற்றியது மொய்ராங்.
மேல மாட்டு பொறுப்பு இல்லைன்னா என் வீட்டு வாசப்படி மிதிக்க மூஞ்சில பார்க்க அவ என் முகத்தையே மூடி பார்க்க.
மொய்ராங்.
காயத்ரி,
இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் இந்திய தேசிய இராணுவம் ஐரோப்பிய இராணுவத்தோடு சேர்ந்து
சொல்லுவேன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஓடி வந்திருக்க மாட்டேனா? என்ன நீ? இந்திரா, இந்திரா, காலையில இருந்து இவ்வளவு நீ ம் காயத்ரி, இங்க வா, உட்காரு, உட்காரு, பாருங்க, வா வா.
சேர்ந்து ஆங்கிலேயரோடு போரிட டேஷ் வழியாக இந்தியா வர வர திட்டமிட்டது. பர்மா.
காயத்ரி, நீ வீட்டுக்கே வரலன்னு நீ அந்த இட்லி போட்டுட்டு போறதுதான் சரி.
உறுதியான கூற்று. காரணம்.
நானே அதான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த சீனியோட ஆசீர்வாதம் எப்பவும் எப்பவுமே உன் கூடவே இருக்கும்.
உ கா இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம். உ கா இரண்டும் சரி. உ கா இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம். உ கா இரண்டும் சரி. உறுதிக்கூற்று. உ கா இரண்டும் சரி. பாரதம் அன்றைய நூ நாற்றங்கள் பாரதம் அன்றைய நாற்றங்கள் இந்நூலின் ஆசிரியர் தாராபாரதி. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் தாராபார பாரதி. மெய் பொருள் கூறுக. உண்மை. மெய் பொருள் கூறுக. மெய் என்பது உண்மை. தேசம் பொருள் கூறுக. நாடு. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக எது விளங்குகிறது? நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குவது திருக்குறள்.
உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு டேஷ் மேலாடையாக விளங்குகிறது. மெய்யுணர்வு. டேஷ் என்பவர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. காளிதாசர். புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புரிகின்றன. புன்னகை. உறுதிக்கூற்று அ க இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம்.
கலா ரசிக பெருமக்களே, நமது சங்கீத அகாடமியின்
உ க இரண்டும் சரி.
முதல் பரிசினை
காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பன் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள்
அத்தோடு சங்கீத சிரோன்மணி என்ற மேதகு அவர்கள் வழங்குவார்.
அலைகள் இசையமைக்க இப்பாடலின் ஆசிரியர் தாராபாரதி. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. துணைப்பாடம். கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய டேஷாக காட்சியளிக்கின்றன. கலைக்கூடம். கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சியளிக்கின்றன.
நம்பாத. என்ன ஆல்பர்ட், என்ன உளற? சீனு, அவன் டிவில சொல்றதெல்லாம் பொய்யா பொய். நீ அவனுக்காக எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிருக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, உன்னை ஏமாத்திட்டாடா. ஏ சுப்பு, வந்து சொல்டா. ஆமா சீனு, அந்த பொண்ணு ஒரு பெரிய பங்களா கட்டிக்கிட்டு இருக்கு. அங்க அடிக்கடி போறத நானே பார்த்திருக்கேன். இருப்பா சீனு, நிறுத்துப்பா. காயத்ரி பத்தி என்ன சொல்றா பாரு. பேசாம அவனை அடிக்கிறத விட்டுட்டு நீ அவகிட்டயே போய் உண்மையை கேளு, அப்பதான் என்னன்னு தெரிஞ்சுக்க.
அறத்தின் ஊன்றுகோலாக டேஷின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது.
அப்புறம் நீ மட்டும் சொன்னா அவனுக்கு தெரிஞ்ச விஷயமா?
காந்தி.
சொல்றது நோக்கம் பொய்யா?
காந்தியின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு எந்த ஆற்றில் இசையமைக்கப்படுவதாக தாராபாரதி கூறுகின்றார்? கங்கை. பொருத்துக. மெய் உண்மை, தேசம் நாடு, புதுமை பழமை, காஷ்மீர் பூக்கள். வள்ளுவர் திருக்குறள், காளிதாசர் தேனிசை பாடல்கள், கம்பன் அமுத கவிதைகள், காந்தியடிகள் அகிம்சை. இயற்கை வளம், செயற்கை வளம், இலக்கிய வளம், சொல்வளம், நாகரிகம் பண்பாடு, வேற்றுமை ஒற்றுமை. கல் மாலை, நன்மை நதி, மலர் தீமை, கங்கை சிற்பங்கள்.
கடல், அலை, கலைக்கூடம், சிற்பங்கள், புல்வெளி, பசுமை, உண்மை, மெய். அறம், உண்மை. தாராபாரதி கவிஞாயிறு. புன்னகை, அழுகை, தாய், சேய்.
முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு.
உறுதிக்கூற்று, காரணம்
என்ன கண்ணா, வீடு வந்தாச்சு. மிஸ்ஸஸ் எப்ப வரப்போறா?
இரண்டும் சரி. உறுதிக்கூற்று, காரணம் இரண்டும் சரி. உறுதிக்கூற்று, காரணம்.
பியூட்டிஃபுல் ஃபீலிங் நண்பா. எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டேன். லீக்கேஜ்ல இருந்து இதை எப்படி பிளாக் பண்ணுவ?
உ சரியன்று, கா சரி.
J S W Paints I block water stop ஈரத்துக்கு மழை மற்றும் வெயிலிலிருந்து
உ உ சரியன்று. பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. அது சரியன்று. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக திகழ்கிறது. சரி.
முடிஞ்சிலிருந்து மென்மையாக அகற்றி வேலை மீட்டு தரும்.
கா சரி. உறுதிக்கூற்று உ கா இரண்டுமே சரி. ஊவும் சரி, கா சரி.
You are right. பொண்ணுப்பா, மெதுவா போடு.
கேம் ஆண்மை சம்பந்தப்பட்டது இல்ல, ஸ்டாமினா சம்பந்தப்பட்டது.
உறுதிக்கூற்று உ கா காரணம் இரண்டும் சரி.
You are
Boost is the secret of our energy.
அண்ணல் காந்தியடிகள்
முடியாது.
அண்ணல் காந்தியடி காந்தியின் சின்ன காந்தியடிகள் சின்ன கைத்தடிகள் ஊன்றுகோலாக விளங்குகின்றன. அறம் அறம். அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடிகள் ஊன்றுகோலாக விளங்குகின்றன. அறம். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரியன்று. ரெண்டுமே சரியான க சரியான முறையில் இல்லை.
எங்க ரெண்டு பேருக்குள்ள
பொறுத்துக. பொற்காலம்
குட் டைம்.
பொற்காலம் இருண்ட காலம். மனம் மலர்கள். கம்பன் கவிதை. அமுதம் நஞ்சு.
பெர்ஃப்யூமோட பவர் டாக்டர் கருப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்தார். அப்போது ஆங்கில அரசு டேஷ் எனும் கொடுமையான சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. ரவுலட் சட்டம். காந்தியடிகள் யார் எழுதிய தமிழ் கையேடு தன்னை கவர்ந்ததாக கூறினார்? G U Pope.
காந்தியடிகளை பெரிதும் கவர்ந்த நூல் எது? திருக்குறள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தலைமை ஏற்று நடத்திய இலக்கிய மாநாடு எந்த இடத்தில் நடைபெற்றது? சென்னை. காந்தியடிகள் தலைமை ஏற்று நடத்திய இலக்கிய மாநாட்டின் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உ வே சாமிநாதர். யாருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார்? உ வே சாமிநாதர்.
கறிவேப்பிலை போன்ற புத்த அறிவியல் மூலிகைகள் வேர் வரை சென்று ஹேர் ஃபாலை நைன்டி பர்சன்ட் வரை குறைக்கிறது. வெறும் நான்கு வாரங்கள்ல.
மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவர் காந்தி. உறுதிக்கூற்று காரணம்
இதுல ஒயிட் சிமெண்ட்ல நம்பாதது இருக்கா?
இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம்
புதிய பிர்லா ஒயிட் ஸ்லீக் ஆயிலிருந்து பிர்லா ஒயிட் சிமெண்டின் அட்வான்டேஜ் மற்றும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஃபார்ட்டி பர்சன்ட் இணைய
உறுதி காரணம் இரண்டும் சரி.
வாட்டர் ப்ரூஃபிங் சொல்யூஷன்ஸ்னா பிர்லா ஒயிட்டின் ஒயிட் சிமெண்ட் அட்வான்டேஜ்.
உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்தது உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரி. உறுதிக்கூற்று இரண்டும் சரி.
இந்த வீட்டுல நீ சுவிட்ச் ஆன் பண்ணா ஏசி காத்து வரும்.
காந்தியடிகள் எளிமை தோற்றம். ஜி யு போப் தமிழ் கையேடு வரவேற்பு குழு தலைவர்
ஷவர் ஆன் நந்தவனம், இந்த நந்தவனம் நீ சொன்னபடியெல்லாம் கேட்கும் சீனு.
உ வே சாமிநாதர். காரைக்குடி கானாடு காத்தான். காந்தியடிகள் சமுதாய மலர்ச்சி. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி, மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை. உறுதிக்கூற்று காரணம். உறுதிக்கூற்று காரணம் இரண்டும் சரியன்று. வேலு நாச்சியார் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு.
கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.